ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Royal C M AGROVET. இது நம்ம ஊர் கால்நடை தீவனம். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து கலப்பு தீவனங்கள் பற்றி நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ ஆனால் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து ராயல் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரு ரேட்டு கம்மியான தீவனத்தை வந்து ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் கொடுத்ததுன்னா சத்தியமாக அதில் வந்து ஒரு என்கொயரியே வரல. அது வந்து ஒரு வேஸ்ட் ஆஃப் ப்ராடக்ட் மாதிரி நம்ம வந்து லான்ச் பண்ணதில் போயிடுச்சு. காரணம் என்னன்னா, இன்னைக்கு குறைஞ்ச தீவனத்தை கொடுக்குறவங்க ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு குவாலிட்டியான தீவனத்தை கொடுக்குறவங்க வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள் தான். ஸோ அதுல வந்து அந்த குவாலிட்டியை பேஸ் பண்ணி வரதுல வந்து நம்ம ராயல் தீவனம்ன்றது வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கும். ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு குவாலிட்டியை பேஸ் பண்ணி மட்டுமே தான் நம்ம வந்து ப்ராடக்ட் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ இந்த குறைஞ்ச தீவனத்தை வந்து நம்ம லான்ச் பண்ணும்போது சொன்னது என்னன்னா, அது வந்து ஒரு பால் மாடுன்ற இதை கான்செப்டை விட்டுட்டு ஒரு பசியாற்றும் தீவனமாக தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதுல வந்து பெரிய அளவு பெனிஃபிட் இருக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய அளவு இல்லை. ஸோ அதனாலே வந்து என்னன்னா அது ஒரு மூடை கூட சேல்ஸ் ஆகாத அளவுக்கு அது ரொம்ப கம்மியான இது. பட் வந்து இந்த தீவனத்தை பாத்தீங்கன்னா இந்த ராயல் கோல்டு கலப்பு தீவனத்தை பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸா எல்லா இடத்துலயுமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்க ஒரு தீவனம். நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் இந்த தீவனத்தை பத்தி பேசியும் சரி, நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியும் சரி. காரணம் என்னன்னா கொஞ்சம் என்கொயரிஸும் சரி, கொஞ்சம் சேல்ஸும் கொஞ்சம் மாறி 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 போயிட்டே இருந்தது. ஸோ அதனால வந்து நம்மளுக்கு என்னன்னா டப்புன்னு ஒரு வீடியோ எடுத்து அதை ப்ராப்பரா வந்து நம்ம இது பண்ண முடியல. அதுக்காக தான் இவ்வளவு டைம் எடுத்தது, மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னா இந்த தீவனத்துல வந்து இப்ப யூஸ் பண்ணவங்க என்ன மாதிரியான கமெண்ட் சொன்னாங்கன்னா, இப்ப மேக்சிமம் வந்து நம்ம ஏரியாவில் பாத்தீங்கன்னா எல்லாருமே இந்த தீவனத்தை வந்து அடிஷ்னலா போட தொடங்கிட்டாங்க. அதாவது மாற்றா போடுறவங்களும் சரி, இல்ல வந்து மாற்று இல்லாம நாங்க வேற இடத்துல தான் எடுப்போம்னு சொல்லி போட்டிருந்தவங்களும் சரி, இந்த தீவனம் கண்டிப்பா அவங்களோட தீவன இதுல வந்து கட்டாயமா இடம் பெற்றிருக்கு. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா இதோட குவாலிட்டி. குவாலிட்டி மட்டும் இல்லாம இப்ப இன்னைக்குள்ள எனக்கு தெரிஞ்ச நான் இது மெயினா இந்த வீடியோ எடுத்தது எதுனாக்கி, நான் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் வந்து நம்மள்ட்ட வந்து புதுசா வந்து தீவனம் வந்து எடுத்துட்டு போறாங்க, சரிங்களா? நம்ம கம்பெனிக்கே வந்து எடுத்துட்டு போறாங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னாக்கி, எனக்கு பால் ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் கூடுதலா இருக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. ஓகே, அது எப்படி நீங்க என்ன மாதிரி போடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஆல்ரெடி வந்து தீவனங்கள் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த தீவனங்கள்ல வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாங்க, அதை வந்து வேண்டான்னு மாத்திடுறாங்க. மீதி உள்ள விஷயத்த மட்டும் போட்டு அது கூட இதையும் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஏன்னா வந்து இது வந்து ஒரு முப்பது ரூபா ரேஞ்சில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது அதுல வந்து நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம இதுல வந்து ஷேர் பண்ணிக்கோம். ஸோ வந்து என்னன்னா புண்ணாக்கு ஐட்டங்கள்ல இருந்து தவிடு, பொட்டு, தூசு, தாது உப்புன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டங்கள் வந்து இதுல வந்து மிக்ஸ் ஆயிருக்கு. அதுவும் ஒரு நல்ல விதமான ரேஷியோல மிக்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னாக்கி இதையும் அதுலயும் கொஞ்சம் கொஞ்சமா போட்டாலே அவங்களுக்கு பாலோட அளவு வந்து அதிகமாகுது.
ஸோ அது வந்து அந்த இப்போ ரீசெண்டாக வந்து நம்மள்ட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ண அத்தனை கஸ்டமரும் சொன்ன ஒரே ரிவ்யூ, எக்காரணம் கொண்டும் ரேஷியோவை மாத்திராதீங்க, ரேஷியோவை இது பண்ணிடாதீங்க, எங்களுக்கு வந்து இது ரொம்ப இதாக இருக்கு, நாங்கள் இப்போ இப்போ எங்களுக்கு கரெக்டாக பால் வந்து நல்ல இதாக கிடைச்சிட்டு இருக்கு, மாடும் அடி வாங்கல, மாடும் நல்ல ஆரோக்கியமா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எங்களுக்கு இது கண்டிப்பா இந்த தீவனம் வந்து ரொம்ப பெஸ்டா இருக்குன்னு சொல்லி தேடி தேடி வந்து எடுத்துட்டு போறாங்க. அது போக வந்து கால் பண்ணியும் வந்து எடுத்துட்டு போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான தீவனமா இது போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஷாப் நம்ம இடையில லோக்கல்லே வந்து நிறைய கடைகளுக்கும் வந்து நம்ம இப்ப கொடுக்க தொடங்கியாச்சு. ஸோ அதுவும் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜான ஒரு விஷயம். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம கஸ்டமைஸ்டு தீவனம்னு சொல்லி நம்ம ஒரு இது சொல்லியிருந்தோம், அதுவும் ஒரு பக்கத்துல செம்ம சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரியும் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா கூட சொல்லுங்க, கண்டிப்பா வந்து நம்மளால பெஸ்டா பண்ண முடியும். காரணம் என்னன்னா, அது ஒரு உங்களோட விருப்பத்துக்கு, உங்களோட விலைக்கு, உங்களோட ரேஷியோல ஒரு நல்ல விதமான தீவனத்தையும் உங்களுக்கு கிடைக்கும். இல்ல எனக்கு வந்து எதுவுமே வேண்டாம், ஒரு நல்ல பெஸ்டான தீவனத்தை நீங்களே கொடுங்கன்னா இதை தவிர வேற ஒரு விஷயம் இல்லை. ஸோ இதுக்கு அடுத்ததும் ஒண்ணு இருக்கு, ராயல் ஜி டுவெண்ட்டி ஃபோர்னு. ஸோ அதுவும் வந்து ஒரு பெஸ்ட்லயும் பெஸ்டான தீவனமா தான் இருக்கும். ஸோ அந்த அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து கண்டிப்பா எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு குவாலிட்டியா மாடும் அடி வாங்காம பாலோட அளவும் கூடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த தீவனத்தை நீங்க மஸ்டா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்மளுக்கு வந்து என்கொயரி பாத்தீங்கன்னா நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா லோக்கல்ல வந்து நம்ம ஈஸியா கவர் பண்ணிடுறோம், ஆனால் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கவர் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒன்று தான். ஏன்னா டிரான்ஸ்போர்டேஷன்லேயே தான் பெரிய அளவு வந்து காசு அடிச்சுட்டு போயிடுது. ஸோ டிரான்ஸ்போர்டேஷன்ஸ் வந்து நான் வந்து அப்படி இப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை இப்போதைக்கு. அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. மேபி வந்து நீங்க வந்து இப்போ நாங்கள் ஒரு சில லாரி ஷெட்ல வந்து நாங்கள் பேசி வச்சிருக்கோம். ஸோ அவங்க என்னன்னா ஒரு டன் ரெண்டு டன்னா மேக்ஸிமம் வந்து அந்த ஏரியா வரைக்கும் ஓரளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ இல்லைன்னா அந்த போற வழியில நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகம் இல்லை, மேக்ஸிமம் ஒரு நூறுரூவா அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைப்படுது ரெண்டு டன் மூணு டன் கண்டிப்பா சொல்லுங்க, நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அது போக இல்லாம Tirunelveli district example Tirunelveli, Valliyur, so இந்த மாதிரி இந்த கன்னியாகுமரி நியரஸ்ட் ஏரியாவில் உள்ள மேக்ஸிமம் இந்த திருநெல்வேலி பார்டர் வரைக்கும் ஏதாவது இருந்ததுன்னா சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு ஒன்றரை டன் இருந்ததுனாலும் போதும், மேக்ஸிமம் ஒரு டன், அதுக்கு மேல ஒரு ஒன்றரை டன் இருந்ததுனாலும் போதும். முடிஞ்ச அளவு வந்து நாங்க வந்து டெலிவரியே கொண்டு தர மாதிரி நாங்க பாத்துக்கிறோம். ஸோ இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து thank you எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். ஏன்னா வந்து நல்ல விதமான தீவனத்தை வந்து எப்பவுமே வந்து எல்லாருமே இது ஆதரிக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப thanks. ஏன்னா வந்து இன்னைக்கு இந்த தீவனம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு பேக் போனா ஒரு முதுகெலும்பா இருக்கிறதுக்கு காரணமே வந்து இதோட குவாலிட்டி தான். ஸோ அந்த குவாலிட்டியை வந்து நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் மாத்துறதும் இல்லை, அதை மாற்ற போறதும் இல்லை. ஸோ உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விதமா போயிட்டு இருக்கு. இந்த தீவனம் வந்து கண்டிப்பா உங்க இது மட்டும் யாருக்கும் இங்க உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லாம நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணணும். ஸோ அப்பதான் உங்களுக்கும் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா நிறைய விஷயங்களை வந்து இதனால வந்து நம்ம வந்து நீக்க முடியும். எனக்கு இது வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை வந்து நீக்கி இதை மட்டுமே போட்டு ஒரு சக்சஸ்ஃபுல்லான தீவனத்தை நம்ம வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு நல்ல ஒரு லாபத்துல வந்து நம்ம பண்ணைகளையும் சரி நம்ம வீட்டுல உள்ள கால்நடைகளையும் சரி ஆரோக்கியமாகவும் லாபகரமாகவும் லாபகரமாகவும் வச்சுக்க முடியுன்றதுல வந்து நூறு சதவீதம் கேரண்டியா நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க தீவனம். ஸோ இதை நீங்க வாங்கி பாருங்க. வாங்கி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் இருக்குன்ட்டு நீங்க தைரியமா சொல்லுங்க. ஸோ நீங்க சொல்றதை வச்சு தான் நாங்கள் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம். ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.